சாவர வரைக்கும் இந்த கோயிலுக்கு நான் வருவேன் கண்டிப்பாக.
நம்மளுக்கு தேவை அம்மனுடைய அருள். பணம் காசெல்லாம் எல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை.
வந்து நான் கூட பாட்டெலாம் பாடுவேன்.
அதே மாதிரி எங்கள் பையன் ரொம்ப பேசவே முடியாமல் பேசாமையே இருந்தான். இந்த கோயிலுக்கு வந்து தான் நான் அம்மாவை தான்
போனால் மனசு கொஞ்சம் அமைதியாக இருக்கும்.
எங்கள் பையனுக்கு கை கால் வீந்துச்சு.
மாசி மாதம் திருவிழா நடக்கும். மாசி மாதம் லட்சக்கணக்கான மக்கள் கூட்டத்தை கட்டுப்படுத்தவே முடியாது.
குழந்தை இல்லாதவங்களை உட்கார வச்சு வளகாப்பு பண்ணுவோம். அவங்களுக்கெல்லாம் குழந்தை இருந்தது.
இந்நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள் Nanban Motors, Anna main road, M G R Nagar, Chennai எழுபத்தெட்டு. நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. Chennai Temple Series பகுதி பதினைந்து. இன்றைய எங்கள் பயணம் சென்னையின் எம்ஜிஆர் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீதேவி அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோவிலை நோக்கி. இந்த கோவிலை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் குறைந்தது ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் பழமையான பக்தர்களால் பெரிதும் போற்றப்படும் ஒரு சக்தி வாய்ந்த தெய்வ திருத்தலமாக இந்த கோவில் விளங்குகிறது. இந்த கோவிலின் மிக முக்கியமான சிறப்பம்சமாக பக்தர்கள் கூறுவது என்னவென்றால், பில்லி, சூன்யம், ஏவல், காத்து கருப்பு, திருஷ்டி போன்ற எந்த விதமான பாதிப்புகள் இருந்தாலும் இங்கே வந்து எலுமிச்சம்பழம் வைத்து சுற்றி போடும் வழிபாடு மிகவும் விசேஷமாக நடத்தப்படுகிறது. இந்த வழிபாட்டின் போது நம் உடலில் இருக்கும் அனைத்து எதிர்மறை சக்திகளும் விலகிவிடுவதாக கோவில் நிர்வாகிகளும் இங்கே வரும் பக்தர்களும் உணர்ச்சி பொங்க கூறுகிறார்கள். செவ்வாய்க்கிழமைகளில் இந்த கோவிலில் துர்கா தேவிக்கு விசேஷ பூஜைகள் மிகுந்த விமர்சையாக நடைபெறுகிறது. பல நோயாளிகள் இந்த கோவிலுக்கு வந்து தங்கள் நோய்கள் குணமாகிவிட்டதாக கண்ணீர் மல்க தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொள்வது, இன்னும் இப்படி எண்ணற்ற அதிசயங்களும் அற்புதங்களும் நடைபெற்று கொண்டிருக்கும் எம்ஜிஆர் நகர் ஸ்ரீதேவி அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலின் மேலும் பல அதிசய அனுபவங்களையும் இந்த கோவிலில் நீண்ட காலமாக வந்து கொண்டிருக்கும் பக்தர்களின் அனுபவங்களையும் இந்த வீடியோ தொகுப்பில் நீங்கள் முழுமையாக காணலாம்.
வணக்கங்க, நான் அண்ணா வீதி அஞ்சாவது தெருலேருந்து வந்திருக்கேன். என் பேர் கற்பகம். இந்த கோயிலுக்கு வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே நான் வந்துட்டுருக்கேன். அதாவது என் பசங்க சின்ன வயசுலேருந்து இங்கே பக்கத்து தெருலேருந்து வந்துட்டுருக்கேன். அப்போது சொன்னாங்க சக்தி வாய்ந்த கோயில்னு சொல்லியிருக்காங்க. பார்க்க போனால் ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமாக வந்துட்டுருக்கேன். ரொம்ப சத்தியமல்ல அம்மன் தான் இந்த அம்மன். என் பொண்ணு பசங்களுக்கு வந்து என்ன நான் வேண்டிக்கிட்டாலும் அது கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்தாலும் பின்னாடி தாங்குறாங்களா இல்லையான்ற அந்த அம்மா ஒரு சோதனை இருக்குது. இருந்தாலும் என்னை சொல்லும் போது சிலுக்குது அந்த அம்மா பற்றி சொன்னால். இருந்தாலும் அந்த அம்மா வந்து கை கொடுக்காம விடுறது இல்லை. நான் எத்தனையோ வாட்டி கண்ணீர் விட்டு கஷ்டப்பட்டு அழுதுருக்கேன். என் பசங்களுக்கு நல்ல வழி காட்டியிருக்காங்க.
நல்லபடியாக கல்யாணம் படிப்பும் முடித்தாங்க. நான் கல்யாணமும் முடிஞ்சுது, ரெண்டு குழந்தைங்களும் இருக்குது. இதை விட சந்தோஷம் வேறு என்னங்க? எல்லாரும் வாங்க, இந்த அம்மா நல்லா வழிபடுங்க, நினச்சதே நிறைவேறும். இந்த அம்மாவுக்கெல்லாம் சக்தி உள்ள அம்மா, இந்த அம்மாவை வந்து கைவிட்டுறாதீங்க. வாங்க, எங்கே இருக்கிறவங்களும் வந்து இந்த அம்மாவை கும்பிட்டு போட்டு மனசார விளக்கேற்றிட்டு போங்க. இதை விட வேறு என்னங்க சந்தோஷம்? பணம் காசெல்லாம் எல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. நம்மளுக்கு தேவை அம்மனுடைய அருள் தேவை. உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், நினச்சது நிறைவேறும். வந்து என்ன வேண்டுதல் இருக்கோ இந்த அம்மா கிட்ட வந்து முறையிடுங்க, எல்லாத்தையும் நல்லபடியாக மடிச்சு முடிச்சு கொடுப்பாங்க.
இங்கே அங்காள பரமேஸ்வரி கோயில் ரெண்டாவது ஸ்ட்ரீட்டில் தான் இருக்கேன். நாங்கள் வந்து பத்து வருஷம் ஆகுது. கோயிலில் எப்போவுமே பூஜைலாம் அடிக்கடி நாங்கள் அங்கே நாங்கள் தான் எல்லாமே பண்ணுறோம். அபிஷேகத்துலேருந்து எல்லாமே நாங்கள் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். துர்க்கை பூஜையிலேருந்து சங்கடா சதுர்த்தி எல்லாமே நாங்கள் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்ல எல்லாமே தருது. நம்ம கேட்குறது எல்லாமே இந்த கோயிலில் வந்த பிறகு அங்காள பரமேஸ்வரி கோயில் நல்ல ஏன்னா ஏன்னா எனக்கு வந்ததுலேருந்து நல்லா எனக்கு செஞ்சுருக்கு. அதனால் இந்த கோயிலுக்கு தான், பக்கத்தில் இருக்க கோயில் கூட எங்கேயுமே போகிறது கிடையாது, இந்த ஒரு கோயிலுக்கு தான் வர்றது.
இந்த அங்காளம்மா புண்ணியத்தினால நாங்கள் ராணி என் பேர். எங்கள் பையனுக்கு கை கால் வீந்துச்சு. நாங்கள் நாலு மாதமாக இந்த கோவில் சுற்றின்னு இருக்கிறோம். இப்போ பரவாயில்ல, எங்கள் குழந்தைக்கு நல்லா தான் இருக்கு, நடக்கிறான் இப்போது.
நான் வந்து அங்காள பரமேஸ்வரி கோயிலுக்கு அஞ்சு வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கேன். இங்கே நல்ல பவர்ஃபுல் கோயில். நம்மளுக்கு ஏதாவது தேவைன்னா கூட நம்ம அம்மன்ட்ட நம்ம மனசார வேண்டிட்டோன்னா நல்லபடியாக நடக்கும். அமாவாசை அன்னைக்கெல்லாம் நல்லா திருவிழா மாதிரி சூப்பராக இருக்கும். நிறைய பேர் சேர்ந்து நான் கூட பாட்டெலாம் பாடுவேன். நல்லா பாடுவோம். நல்லா கிராண்டாக எல்லா மக்களும் அப்படியே ரசிப்பாங்க. நல்லா சாமியெல்லாம் நல்லா சுற்றி வரும். பார்க்க ரொம்ப நல்லா இருக்கும். மாசி மாதம் நல்ல திருவிழா சூப்பராக இருக்கும். பார்க்க ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் ஆடி மாதம் கூட குழந்தை இல்லாதவங்களுக்காக ஒரு பூஜைலாம் பண்ணுவாங்க. அந்த பூஜை முடிஞ்ச பிறகு அடுத்த வருஷமே குழந்தை இல்லாத பிள்ளைங்க கையில் குழந்தையோடு வந்திருக்கேன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதனால் நிறைய அற்புதங்கள்லாம் இந்த கோயிலில் நடந்திருக்கு. அதனால் இந்த நம்பி வந்தால் அம்மாவை நல்லா நம்பினா மனசார அவங்க தருவாங்க.
நானும் பதினஞ்சு வருஷமாக வரேன். எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் இங்கே வந்தால் தீர்ந்துடும். எவ்வளோ கஷ்ட கவலைகள் இருந்தாலும் எனக்கு வந்து தீர்ந்துடும். இங்கே வந்தால் அம்மா முகத்தை பார்த்தாலும் தீர்ந்துடும். எனக்கு நிறைய எவ்வளவோ பிரச்சனைலேருந்து நான் மீண்டு வந்திருக்கேன். என் பிள்ளைங்க இங்கே வந்ததுனால என் பிள்ளைங்க புருஷனோட எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் தீர்ந்துடும். சந்தோஷமாக இருக்கும். இது வரைக்கும் சந்தோஷமாக இருக்கும். இனிமேலும் சந்தோஷமாக, இனிமேலும் நான் சாகிற வரைக்கும் இந்த கோயிலுக்கு நான் வருவேன் கண்டிப்பாக. நான் அம்மாவை கைவிட மாட்டேன். காலில் காலில் தான் கிடப்பேன். எங்கள் அம்மா மேலே காலில் தான் கிடப்பேன் நான். யார் என்ன சொன்னாலும் எங்கள் அம்மா தான் எனக்கு. எங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவாங்க, எதுக்கு அங்கே சும்மா அங்கே போகிற எல்லாம் கொள்கிறேன்னு என் பிள்ளைங்களாம் கூட கேட்பாங்க. ஆனால் யார் சொன்னாலும் என் ஆத்தா தான் எனக்கு முதல்ல. அவள் காலடி தான் போனேன். ஆனால் எல்லாம் இங்கே வந்து எல்லாம் செய்கிறவங்க எல்லோரும் வாங்க, ஆத்தாவை பாருங்கள், உங்களுக்கே நீங்களும் உணர்வீங்க. நீங்களே உணர்ந்து நீங்களே செய்வீங்க. நான் சொல்கிறத விட நீங்களே உணர்வீங்க.
எம்ஜிஆர் நகர்லேருந்து வரேன். ஒரு நான் ஒரு ஒரு மாதமாக தான் வரேன். ஆனால் அந்த ஒரு மாதத்துலேயே எனக்கு இங்கே வந்து போனால் மனசு கொஞ்சம் அமைதியாக இருக்குது. என்ன உட உடம்பு முடியலனாலும் நல்லா கொஞ்சம் வேண்டுனா நல்லாயிடும்.
என் பேர் சித்ரா. நான் எம்ஜிஆர் நகர்லேருந்து வரேன். எனக்கு ரெண்டு பசங்க. அதில் வந்து எங்கள் பையன் ஒரு பையனுக்கு இங்கே அங்காளம்மா கோயிலுக்கு தான் எந்த கஷ்டம்னாலும் நான் வரேன். வந்து அம்மாவை வேண்டுறது வேண்டுறது நடக்குது. அதே மாதிரி எங்கள் பையன் ரொம்ப பேசவே முடியாமல் பேசாமையே இருந்தான். இந்த கோயிலுக்கு வந்து தான் நான் அம்மாவை தான், அங்காள அம்மாவை தான், எங்கே போனாலும் அங்காள அம்மா தான் நான் வேண்டுவேன். வேண்டுனது நிறைவேறும். அதே மாதிரி அம்மாக்கிட்ட வந்து எது நிற நினச்சி வேண்டுறோமோ அது கை கூடும். அம்மா என் பையன் பேசலையேம்மா, முடியல, நீதாம்மா இது பண்ணோன்னா அதே மாதிரி பேச்சு வந்தது. பேச்சு வந்து நல்லா பேச ஆரம்பித்தான், படிக்க ஆரம்பித்தான். நல்லா இது வந்து ம கல்யாணம் நடக்கலைன்னு சொல்லிட்டு அதே மாதிரி அம்மாக்கிட்ட வந்து நான் வேண்டுதல் வச்சேன். அம்மா என் பையனுக்கு எப்படியாச்சும் நீங்கள் தாம்மா வாழ்க்கை கொடுக்கணும் அம்மா சொல்லிட்டு, அந்த அம்மா அதே மாதிரியே பையன் எங்கே இருந்தாலும் பொண்ணு நல்ல பொண்ணாக கிடைக்கணும், கல்யாணம் ஆகணும்னு அதே மாதிரி அம்மா ஒரு பொண்ணு காட்டி கொடுத்தாங்க. யார் ரூபத்துலேயே வந்து மனுஷ ரூபத்தில் வந்து அம்மா வந்து காட்டி கொடுத்து கல்யாணம் ஆச்சு. இப்போ நல்லபடியாக நாங்கள் குடும்பம் நல்லா இருக்குது, பையனுக்கு வாழ்க்கை நல்லா இருக்குது. அந்த அம்மாவுக்கு தான் நன்றி சொல்லணும். கோடி நான் சொல்கிறேன். அம்மா வந்து ரொம்ப புகழ் பா பேசுகிறதுக்கு எவ்வளோ இருக்குது. ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. எது நம்ம நினச்சி வரோமோ அந்த காரியம் வெற்றிகரமாக நடத்தி கொடுக்குறாங்க. அம்மா எனக்கு நீதாம்மா, எனக்கு எல்லாமே நீங்கள் தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அம்மாவை கூட இல்லை, அம்மா வந்து நினச்சி பேசுறது ரொம்ப நிறைவேறுது, நல்லதே நடக்குது. அதுதான் நாங்கள் நம்பிக்கையாக இன்னும் அந்த கோயிலுக்கு வந்து போயிட்டே இருக்கிறோம்.
இது பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா மாசி மாதம் திருவிழா நடக்கும். மாசி மாதம் லட்சக்கணக்கான மக்கள் கூட்டத்தை கட்டுப்படுத்தவே முடியாது. நீங்கள் வேணால் இந்த வாட்டி திருவிழாவுக்கு வந்து பாருங்கள். மாசி மாதம் அமாவாசை, மாசி மாதம் அமாவாசை திருவிழா. அங்காள அம்மா சூரா காளி அவதாரம் எடுத்து சூர வேஷம் போட்டு நான் கா வேஷம் போட்டு ஆடுறவன் தான் நான் இந்த கோயிலில். இந்த வாட்டி வந்து பாருங்கள், லட்சக்கணக்கான உங்களால் பார்க்கறதுக்கு இடமே இருக்காது, உங்களால் நிற்க முடியாது உங்களால். அங்கே அவ்வளோ கூட்டம், எங்கெங்கேருந்தெல்லாம் வராங்க. வாட்டி வந்து பாருங்கள், இந்த ஆத்தாவோட அருள் உங்களுக்கு நல்லாருக்கும் கிடைக்கும். முனீஸ்வரம், மதுரவரம், காத்துரம் எல்லாமே இங்கே இருக்காங்க. வந்து இந்த தெய்வத்தை பார்த்துட்டு போங்க. நன்றி. அது வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி போகிறது, அதாவது யாருன்னா திருஷ்டி கழிக்கிறது, ஓட முடியலையா, வேறு எதனா பேய் பிசாசு எதனா பிடிச்சிருக்கா, அண்மை தீர்ந்த ஏதாவது ஒன்று இருந்தாலும் வந்து இங்கே வந்து சுற்றி போட்டிங்கன்னா எல்லாமே சரியாயிடும்.
நாங்கள் வந்து ஒரு இருபது வருஷமாக வளகாப்பு பண்ணிகிட்ருக்கோம் அம்மாவுக்கு. ஆடி மாதம் பூரத்தில் பண்ணுவோம். அது குழந்தை இல்லாதவங்கள உட்கார வச்சு வளகாப்பு பண்ணுவோம். அவங்களுக்கெல்லாம் குழந்தை இருந்திருக்கு. இதே இது என் தம்பி ஒய்ஃபு கூட இருந்திருக்குது. வேறு என் ஹவுஸ் ஓனர் மருமகளுக்கு இருந்திருக்குது. அதனால் இது வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் அங்காள அம்மன். ஆனால் எனக்கு என்றைக்குமே அது வந்து நல்ல துணை இருக்குது. இந்த ஏரியாவில் நான் வந்து இருக்கேன்னா அதுக்கு காரணம் வந்து அங்காளம்மன் துணையோடு தான் நான் இருக்கேன். அதனால் நான் வந்து இந்த அம்மா வந்து என்றைக்குமே வந்து மறக்க மாட்டேன். நான் டெய் வெள்ளி செவ்வாய் கரெக்டாக வருவேன். வேறு ஏதாவது விசேஷம் அப்படின்னா வருவோம். எல்லோரும் வந்து இந்த ஏரியாவில் இந்த அம்மா வந்து ரொம்ப இதாக நல்லா இது பண்ணுறாங்க. வேறு மாசி மாதம் திருவிழா நல்லா இதாக பண்ணுவாங்க. இது இது மயான சூறை அது நல்லா பண்ணுவாங்க. ரொம்ப கிராண்டாக இருக்கும். ரொம்ப இந்த ஏரியாவிலே ரொம்ப கிராண்டாக இருக்கும். என்ன சொல்கிறது, அதான் அம்மா வந்து ரொம்ப ஒரு இது நினச்சி படுத்தா கனவுல வருவாங்க. சொல்கிறதுக்கு ஒரு கவலையாக நம்ம வந்து இங்கே வந்து உட்காந்தா நைட்டு வந்துடுவாங்க கனவுல வந்து சொல்லுவாங்க. ஆமாம் சொல்லுவாங்க, இப்படி கவலைப்படாத இப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு இது கஷ்டம் தான் படுறோம் நாங்கள். இருந்தாலும் அது வந்து ஒரு சாமி நம்புகிறோம் நாங்கள். ஒரு ஒரு உடம்பு சரியில்லை எனக்கு இதுதான் அப்படின்னு சொல்லி எப்படின்னு சொல்லி வந்தால் தீர்த்து வச்சுருவாங்க அம்மா. அங்காளம்மா உயிர். அந்த அம்மா தான் எனக்கு அம்மா. அம்மா அம்மான்ட்டு ரொம்ப படுக்கும்போது காலையில் முழிச்சோடனே எப்போவுமே அவங்கள நான் வந்து நினைப்பேன். அந்த அம்மா அங்காளம்மா அங்காளம்மா படுக்கும்போது அங்காளம்மா அப்படின்னு தான் சொல்லி படுக்கிறது. எந்திரிக்கும் போதும் அப்படி தான். அப்படியே ஒரு இது நம்பிக்கை. ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா மந்திரிக்கிற வருவாங்க. மந்திரிக்க வந்து திருநீர் போட்டு கயிறு கட்டி விடுவாங்க. அது சரியாயிரும். அது ஜுரம் பயந்து ஏதாவது பயந்துருப்போம்ல நம்ம, அதெல்லாம் வந்து சரியாயிரும். அதனால் வந்து ரொம்ப நம்பிக்கையாவுள்ள தெய்வம் இந்த அங்காளம்மன். நம்பி வரலாம். அந்த அம்மாட்ட வந்து உள்ளே வந்து நீங்கள் எதாவது வேண்டி ஒரு லெமன் வச்சு கேட்டால் அவள் வந்து அப்படி அதிலே பதில் சொல்லுவாள். அந்த லெமன் தூக்கி வீசி அதிலே பதில் சொல்லுவாள். அதிலே நீங்கள் பார்த்துடலாம் அந்த அம்மாவுடைய மகிமையை.
இது அங்காளம்மா பரமேஸ்வரி கோயில் வந்து ரொம்ப விசேஷமான கோயில். நாங்கள் இந்த கோயிலை பார்த்து தான் நான் சொந்த வீடே வாங்கிட்டு வந்தேங்க. அந்த அளவுக்கு இந்த கோயில் வந்து ஒரு பவரான கோயில். எல்லாரும் எந்த கஷ்டத்தை வேண்டிட்டு வந்தாலும் அம்மா உடனுக்குடனே பலன் கொடுப்பா. எத்தனையோ பேர், நிறைய பேர் வந்து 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 வேண்டிக்கிறாங்க. அந்த என்ன வேண்டுறாங்களோ அதனோட பலன் கிடக்குது. அந்த நேர்த்தி கடன் செலுத்துறதுக்கு வராங்க. அந்த மாதிரி அம்மாவுக்கு ஒரு பவர் இருக்குது இங்கே அம்மாவுக்கு. அதே மாதிரி ஆடிப்பூரம் பண்ணோம். வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஆடிப்பூரம், ஆடி மாதம் ஆடிப்பூரம். அதுக்கு குழந்தை இல்லாத எத்தனையோ பேர், பதினஞ்சு வருஷம் பத்தொம்பது வருஷம் எத்தனையோ பேர் குழந்தை இல்லாதவங்களுக்கு இங்கே வந்து வேண்டிக்கிட்டு குழந்தை பிறந்திருக்கு. அதே மாதிரி அடுத்த ஆடிப்பூரத்துக்கு வந்து அந்த நேர்த்தி கடனை செலுத்திட்டு போவாங்க. நான் அம்மாவை வேண்டிட்டு இந்த ஆடிப்பூரம் பூஜையில் உக்காந்தேன், எனக்கு குழந்தை பிறந்ததுன்ட்டு எத்தனையோ பேர் வந்து இந்த பூஜையில் கலந்துக்கிட்டு நேர்த்தி கடனை வந்து அடுத்த வருஷம் செலுத்திட்டு போவாங்க. அந்த அளவுக்கு நம்ம அம்மாவுக்கு ஒரு பவர் இருக்குது. எந்த ஒரு மன கஷ்டத்தில் வந்து நம்ம அம்மா கிட்ட வேண்டிட்டு போனாலும் அடுத்தது சக்ஸஸ் தான். நேர்த்தி கடன் தான் அம்மாவுக்கு நிறைய வரும். அப்போ தான் நம்மளுக்கு தெரியும், ஓஹோ இவங்க ஏதோ வேண்டிட்டு இருக்காங்க, அதனால நேர்த்தி கடன் செலுத்துறாங்கன்னு. எங்கள் அதை பார்த்து தான் எங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு அம்மாவுக்கு ரொம்ப பவரான கோயில் எம்ஜிஆர் நகரில் இருக்குது. எல்லாம் வாங்க, நீங்கள் என்ன மனசில் நினச்சிக்கிறீங்களோ வந்து வேண்டிக்கங்க, கண்டிப்பாக பலன் இருக்குது. இது.
மாசி மாதம் பத்து நாள் திருவிழா. அது வந்து நெருப்பு இருக்கும், பால் குடம் இருக்கும், அன்னதானம் இருக்குது. எல்லாத்துக்கும் நினச்ச காரியம் ஜெயமாக்கி கொடுக்காங்க. அதே மாதிரி சங்கர சதுர்த்தி அன்னைக்கு வந்து விநாயகருக்கு அவசியம் உண்டு, ஒம்பது அவசியம். கிருத்திகைக்கு ஒம்பது அவசியம் உண்டு. தினசரி துர்க்கைக்கு அவசியம் உண்டு, ஒம்பது அவசியம். அதே மாதிரி தினசரி உள்ள பால் அவசியம் உண்டு. மக்களுக்கு எந்த குறைனாலும் நினச்சி காரியம் ஜெயம் நினச்சா மனசுக்குள்ளே நினச்சா அம்மா ஜெயமாக்கி கொடுப்பாங்க. அதே மாதிரி மந்திரிக்கு உடம்பு சரியில்லை, எது காற்று கருப்பு இருந்தாலும் சரி, அங்கே ஒரு எலுமிச்சை பழம் மந்திரிச்சு விட்டால் சுற்றிட்டு வர்றதுக்குள்ளே எல்லாம் குணமாயிரும். மக்களுக்கு ந நம்பிக்கையோட அம்மாட்ட வேணும்னா நம்பிக்கையோடு செய்வாங்க. முதல்ல வந்து சங்கர சதுர்த்திக்கு விநாயகருது. நான் ராகால பூஜை வந்து மத்தியானம் மேலே துர்க்கை அம்மாது. காலையில் அங்காள அம்மாவுக்கு விடியகாலம் நாலு மணிக்கு பால் அவசியம் நடக்கும். பால் அவசியம் முடிஞ்சால் ஆறு ஆறு மணிக்கு திறந்துருவோம். அதே மாதிரி கிருத்திகை அன்னைக்கு முருகருக்கு அவசியம் இருக்குது. நான் அதே மாதிரி யாரை அந்த கருப்பசாமிக்கு தேங்காய் பழம் உடைச்சா அவங்களுக்கு அந்த இது. அதே மாதிரி நாகாத்தம்மா கேது ராகம் இருக்காங்க, அவங்கள நினச்சி விளக்கு ஏற்றுனா நல்லதே நடக்கும். அதே மாதிரி அங்கே காவல் தெய்வம் பாவாட்ராயனை நினச்சி கும்பிட்டுட்டு அங்கே போனால் சரி எல்லாமே ஓடிடும். அதே மாதிரி காற்று கருப்பு எது இருந்தாலும் ஒரு எலுமிச்சை பழம் போதும். பூசாரி காசு வாங்குறது கிடையாது. அந்த எலுமிச்சம்பழம் சுற்றி போடுறதுக்கு அம்மாவும் நானும் செய்யுது தான். அது தட்டில் இதாகனாலும் காசு நான் கேட்க மாட்டேன். அவங்க எவ்வளோ போடுறாங்களோ அவ்வளோதான். அதான் அப்புறம் இந்த இது பிள்ளையார் சக்தி வரும் பாருங்க, அதுக்கு அலங்காரத்துக்கு ஊர் ஊர்வலம் கொண்டு போவாங்க, அவ்வளோதான். ஓம் ஜெய நமோ கணே சர்வம் கணே மந்திராணி சமர்ப்பியாக நமக.